ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்கான மே மாத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி காலம் தொடங்கி இருக்கக்கூடிய காலகட்டம். மே மாதம் மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்க போகுது. இருந்தாலும் மாதக்கோள்கள் சாதகமாக இருக்கிறதா? மே மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்? என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள்ல மேஷ ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும்? மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம், ஆரோக்கியம், இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்திற்குரிய கிரக நிலையை பார்க்கும்போது ராசியில சூரியன், புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, சந்திரன் சுகஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சனி, ராகு, அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னு விளம்புறாங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்னாம் தேதி அன்று குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதினாறாம் தேதி அன்று புதன் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று களத்திர ஸ்தானத்தில், அதாவது வந்து சுக்கிர பகவான் வந்து அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவிகளை செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் பணத்தேவை அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. பணத்தேவை அதிகமாக உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இடமாற்றங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு தொந்தரவும் கொடுக்கலாம். ஆடை அணிகலன் வாங்குறதன் மூலமா செலவுகள் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. எதிர்பார்த்த பணவரவு இந்த காலத்துல இருக்குங்க. இருந்தாலும் செலவினங்களும் மறுபக்கம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து செலவுகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி பணவரவுக்கு ஏற்றவாறு செலவினங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் பண விஷயத்துல இருக்க வேண்டியதும் அவசியம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்கும் வாகன யோகம் இருக்குங்க. எழுத்து வகையில எதுலேயுமே சிக்காம கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எழுத்து வகை அப்படின்னு சொல்றோம்னா நீங்க ஏதேனும் ஒரு ஆவணங்களை கையெழுத்து போட போகிறீங்க அப்படின்னாலோ, இல்லை ஒரு பத்திரத்தை வந்து படிச்சு பார்க்காம கையெழுத்து போடுறது, இல்லைன்னா நீங்கள் யாருக்காவது வாக்குறுதி எழுத்துப்பூர்வமாக கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் உண்டாகும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியங்க. பயனற்ற பயணங்கள் உண்டாகுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பெரிய சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது வந்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தோழிகளுடன் ஒரு சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. அவர்கள் அவர்களிடத்துல வந்து பெரும்பாலும் எந்த விஷயங்களையும் வந்து பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து பொறாமை அப்படின்ற ஒரு காரணத்தினால சில பல விஷயங்களில் ஈடுபடலாம். இல்லை உங்களுக்கு மறைமுகமான தொந்தரவுகள் கொடுக்கலாம். பொறாமையின் வெளிப்பாடு உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும். அதனால தோழிகளிடத்துல கனிவாக பேசி நடந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். என்ன அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் ஒரு சிலருக்கு உருவாகும். உடன் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்கும். இருந்தாலும் கவனமுடன் செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே சமயம் மனம் மகிழும்படியான சூழ்நிலை அவ்வப்போது வந்து எட்டி பார்க்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் வந்து இந்த காலம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய தாக்கம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் சனி பகவானினுடைய தாக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத எச்சரிக்கையாக நடக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் செல்லவும் நேரிடலாம். மிக துரிதமாக நடப்பதற்கான சூழல் உருவாகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வேகமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போகிறது நல்லது. இந்த காலகட்டம் பணவரத்து அதிகரிக்கலாம். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மையை அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. போட்டி பந்தயங்கள்ல ஈடுபடுறத இந்த காலகட்டத்துல முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இதன் காரணமா உங்களுக்கு அடிபட, அதாவது இரத்த காயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு, அடிபட வாய்ப்புகள் இருக்கு. போட்டி பந்தயங்களுக்கு செல்லும் போது விபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் வந்து இதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும். வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ரொம்பவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க.
வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுறது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாம மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடக்கிறத தவிர்ப்பது நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனாலும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் இந்த காலம் ஏற்ற இறக்கமான ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறது. முதல் பாதி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் இரண்டாம் பாதியில் முக்கிய கிரகங்களினுடைய மாற்றம் சிறிய பின்னடைவை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். சவால்களை எதிர்கொள்ள வகையில் இருக்க பெறலாம். போராட்டமான சூழ்நிலை உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வருமானத்துக்கு நிகரான செலவுகள் இருக்கத்தான் செய்யும். அலைச்சலும் இருக்கும். சரியாக தூங்க முடியாத நிலை பலருக்கும் உண்டாகும். குழப்பமான மனநிலை, அப்படி இல்லைன்னா முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை நீடிக்க பெறுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரியான நிலை எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரைக்கும் இந்த மாதிரியான குழப்ப நிலை நீடிக்கலாம். அதனால ஜூன் மாதம் வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. அதே மாதிரி தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் முழுவதுமே குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவிக்குள்ள விவாதம் வேண்டாம். வாக்குவாதம் உரு உருவாகுது அப்படின்னா அதை தவிர்த்து கொள்ளுங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய பட்சத்தில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பார்க்கலாம். இல்லைங்கிற பட்சத்தில் பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இதில் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. திருமண பேச்சுவார்த்தைக்கு இந்த காலம் சாதகமாக கிடையாதுங்க. இந்த காலத்தில் திருமணம் தொடர்பான எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலையும் ஈடுபடாதீங்க. சுபகாரியங்கள் தொடர்பான எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடாதீங்க. அது உங்களுக்கு சாதகமாக முடியாது, பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். அதனால் இந்த காலத்தில் வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தினரால் குழப்ப குறிப்பாக சொல்லணும்னா வாழ்க்கை துணையால் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்க செய்யும். நீங்கள் காதலிக்கிறீங்க, காதலிப்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலத்தினுடைய இரண்டாம் பாதியில் குழந்தைகளால் செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த நா இந்த காலம் முழுவதுமே பார்க்கும் பொழுது நிதி நிலைமை அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். பணவரவு இருக்குங்க, பணவரவு இல்லைன்னு சொல்ல முடியாது. பணவரவு தாராளமாக இருக்கும், இல்லை திருப்தி தர வகையில் இருக்கும், இல்லை உங்கள் தேவைக்கு ஏற்றவாறு பணவரவு இருக்கும். எப்படியோ உங்களுக்கு வந்து பணவரவு இந்த காலத்தில் இருக்கும். ஆனால் செலவினங்கள் அதிகமாக இருக்கும். பணவரவு எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கு நிகரான செலவினங்கள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து செலவுகள் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஆடம்பர செலவுகள், அனாவசிய செலவுகளை மேற்கொண்டு தேவையில்லாத பண இழப்பை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரியான சூழல் வந்து உங்களை சுற்றி நடந்து நடக்கும் பண விஷயத்தில். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சீரான வருமானம் பலருக்கும் இருக்குங்க. அதே நேரத்தில் வருமானத்திற்கு நிகரான செலவுகளும் இருக்கும். குழந்தைக்காக நீங்கள் நிறைய செலவு செய்வீங்க. செலவுகளை வந்து இந்த காலத்தில் சமாளிக்கவே முடியாதுங்க. சிறிய தொகையாவது நீங்கள் சேமிக்க வந்து முயற்சி பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா மருத்துவ செலவு, வீட்டுக்கான பராமரிப்பு செலவு, வாகன ரிப்பேர் செலவு போன்ற செலவுகள் உண்டாக வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி ஆண்ட ஆடம்பர செலவு செலவுகளை வந்து செய்து கடன் கடன் வாங்க வேண்டிய சூழலை வந்து உருவாக்கிக்குவீங்க. பணவரவு இருக்குது அப்படிங்கிறதுனால ஆடம்பரமாக நீங்கள் செலவுகளை தாம் தும் செலவு பண்ணுவீங்க. இதன் காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகும். கடன் வாங்க வேண்டிய சூழலை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஆடம்பரத்திற்காக கடன் வாங்கி ஆடம்பரத்தை காட்டணும்னு அவசியம் கிடையாது. அதெல்லாம் வந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு தான் நல்லது. அதே மாதிரி இந்த காலம் முழு இந்த காலத்தில் வந்து முதல் பாதி வரைக்கும் குரு பகவான் அனுகூலமாக இருக்காரு. இரண்டாம் பாதியில் ராகு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்துல செல்கிறாரு. அதனால பார்த்தோன்னா தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலம் நடுப்பகுதியில் இருந்த ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் அசுர வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு வேலைக்கான முயற்சிகள் கைகூடவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல வேலை கிடைக்க கிடைக்கக்கூடிய வரைக்கும் இருக்கக்கூடிய வேலையை நீங்கள் தக்க வைத்து கொள்ளுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து இரண்டாம் பாதியில் நீங்கள் பேச்சில் கவனத்தை செலுத்த வேண்டியது, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. கடுமையான பேச்சால் பெரிய சிக்கல்கள் உண்டாகலாம். அலைச்சல்கள், பயணங்கள் போன்றவை ஏற்படும். பண விரயம் அப்படி இல்லைன்னா உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் விரயங்களை நல்ல செலவுகளாக மாற்ற நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் விநாயக பெருமான தீபமேற்றி வழிபட காரிய வெற்றி உண்டாகும், குடும்ப கவலை தீரும்.